இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time 7 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு 12இல் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி 22, 2025 வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவகிரகமான ராகு இன்னொரு பாவகிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் எனும் ஒழுக்கஸ்தானத்தில் ஒழுக்கம் கெட்ட செயல்களை செய்யும் ராகு அமர்ந்திருப்பது நல்ல ஜாதகர்களையும் புத்தி தடுமாறச் செய்யும். நல்ல பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்த ஆன்மீக சிந்தனை நிரம்பிய பக்திமான்களும் எதிர்மறை விஷயம் நோக்கி செல்வார்கள். கெட்ட சிந்தனைகள் மேலோங்கும், விபரீத புத்திகள் பெருகும், மனம் ஒரு நிலையில் இருக்காது. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி மாணவர்களை நிறைய விளையாட்டு, சதுரங்க போட்டி, கேரம் போர்டு என இது போன்ற விஷயங்களில் திருப்பிவிடுங்கள். மேலும் உங்கள் ராசிக்கு 11இல் அமர்ந்த கேது நிறைய லாபம் தருவார். ஆசை அபிலாஷைகளை சற்று லஞ்சம் கொடுத்து நிறைவேற்றி தருவார். அரசியலில் உள்ளவர்கள் அருமையான விளைவுகளை சந்திப்பீர்கள். 5இல் அமர்ந்த ராகு வானளாவிய யோசனைகளை கொடுக்க, 11இல் அமர்ந்த கேது அதனை எதிர்மறை வழியில் நிறைவேற்றி தருவார். மேலும் வேலை விஷயமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்றாலும் பதவி உயர்வுடன் இடமாற்றமும் சேர்ந்து வருவது, குடும்பத்தை விட்டு தள்ளி இருப்பது போன்ற சில தற்காலிக தடைகளும் உண்டாகும். பழைய நட்புகளை புதுப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். சிலருக்கு 20-30 வருடங்களுக்கு முன்பு பள்ளி கல்லூரிகளில் பழகியவர்களை மீண்டும் சந்திக்கும் சந்தோஷ தருணங்கள் உண்டாகலாம். நண்பர்களின் உதவியை பெறுவது அல்லது நண்பர்களுக்கு உதவி செய்வது போன்ற மனதை தொடுகின்ற நிகழ்வுகள் சந்தோஷத்தை தரும். நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்குகள் அல்லது சொத்து பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு மிகுந்த லாபம் உண்டு. காதலர்களின் அடுத்த இலக்காக திருமணம் எவ்வித இடையூறுமின்றி நடைபெறும். உங்களின் சந்தோஷ பயணத்தில் வேகத்தடை போல சிறு சிறு உடல் உபாதைகளின் குறுக்கீடுகள் இருக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க சில தடைகள் இருக்கும். சகோதரர்களிடையே சிறிது மன வருத்தம் ஏற்படலாம். மனதில் தேவையில்லாத குப்பை நினைவுகளை சேகரித்து வைக்காதீர்கள். அதுவே நாற்றமாக மாறி நிம்மதியை கெடுத்துவிடும். நட்பு தேவைதான், அதுவே தற்காலத்தில் தற்காலிக சந்தோஷத்தையும் எதிர்காலத்தில் கஷ்டத்தையும் தரும் என்பதை பகுத்தறிந்து வெட்டி விடுவது நல்லது. குறிப்பாக மாணவர்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். படிக்கிற வயதில் படிப்பிலிருந்து திசை திருப்பும் எந்த நட்பும் நல்லதல்ல. புத்திரர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. வாகனம் ஓட்டும் போது சாலை விதிகளை மீறி அபராதம் செலுத்த நேரிடும். குறிப்பாக 18 வயது ஆகாத மற்றும் உரிய பயிற்சி உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்ட அனுமதிக்காதீர்கள், சிக்கலாகி போகும். திருத்தலங்களில் தரிசனம், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். சிலருக்கு புனித நீர் ஆடுகின்ற வாய்ப்பும் உண்டாகும். சில நல்ல காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் செலவை குறைக்க பாருங்கள். இந்த விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மூளையை அதிகமாக வேலை செய்ய செய்யும். உங்கள் சிந்தனை அத்தனையும் பணம் சம்பாதிப்பதிலேயே இருக்கும். அறிவு ஆதாயம் தேடி அலையும் நீங்கள் மிகவும் சிந்திச்சாச்சி. சினிமாவிலும் அரசியலும் தான் அதிரடியாக பணம் வரும் வழி என்று கண்டு கொள்வீர்கள். பிறகென்ன, களத்தில் குதித்து விடுவீர்கள். சினிமாவையும் அரசியலையும் துவம்சம் பண்ணிவிடுவீர்கள். ஆளை விடுடா சாமி என்று இரண்டும் சுற்றி அடித்து ஓடும் அல்லது உங்களை விரட்டி அடிக்கும். உங்கள் ஆர்ப்பரிப்பான அறிவின் அட்டகாசம் அடங்க ஆஞ்சநேயரை வணங்கவும். அவரால் மட்டுமே உங்களை நேர் வழியில் யோசிக்க வைக்க முடியும். இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒன்று வியப்பான நல்ல பலன்கள் நடக்கும் அல்லது விபரீதமான கெட்ட பலன்கள் நடக்கும். வீடு மாற்றம் உண்டு, இடமாற்றம் ஆகும். புதுமையான முயற்சிகளை கையாளுவீர்கள். முன்னேற்றம் நம் கையில் என்று நம்புவீர்கள். வேறு யாரையும் சாராமல் தன் மீதே முழு நம்பிக்கை கொண்டு வாழ்வில் அடுத்த தளத்தை நோக்கி நகர்வீர்கள். இந்த காலம் உங்களை பிரபலமடைய செய்யும். அது நல்ல விதமாகவோ அல்லது மிக கெடுதலாகவோ முகத்தை வெளியே காண்பிக்க முடியாத அளவில் அமையுமா என்பதை காலமே கணித்து கூறும். பைரவரை வணங்குங்கள். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு நன்மையும் தீமையும் லாபமும் நஷ்டமும் வரவும் செலவும் என கலந்துதான் உங்களுக்கு நடக்கும். மனம் கட்டிற்கடங்காமல் தாறுமாறாக யோசி மனதை புத்தியை ஒருமுகப்படுத்துவது மிகவும் சிரமம். இவ்வித மன அலைக்கழிப்பு சிலரை ஒரே இடத்தில் முடக்கிவிடும். அது நோயா, சிறையா அல்லது மனநோய் மருத்துவமனையா என்பதை இறைவனே முடிவு செய்வார். நரசிம்மரை வணங்குங்கள், நல்லது நடக்கும். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன், விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சன்னியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.